அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரெண்டு வித உணவு பார்ப்போம். என்ன சமையல்? கோவக்காய் வச்சு ஒரு தக்காளி தண்ணி மாதிரி தட்டு இட்லிக்கு எப்படி ஊற்றி சாப்பிடலான்னு, அதே மாதிரி அரைக்கீரையை வந்து ரொம்ப சிம்பிளாக தக்காளி வெங்காயம் போட்டு எப்படி மசியல் மாதிரி பண்ணலாம், ருசியாக இருக்கும். பழங்காலத்து சமையல் ரெண்டத்தையும் பார்ப்போமா? கோவக்காய் இந்த மாதிரி நீட்டாக நறுக்கி வச்சு அரை வேக்காடு வேக வச்சுக்குவோம். தக்காளி நல்லா ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூண்டு விழுது வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். தக்காளி வெங்காயம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு நறுக்கி வச்சுருந்தீங்கன்னா அரைச்சிக்கோங்க. விழுதாக இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வதக்கும்போது போட்டுக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம தட்டி தட்டு இட்லி ரெடி பண்ணிக்குவோம். தட்டு இட்லியில் எண்ணெய் தடவி ஒரு கரண்டி ஊற்றுனாலே போதும். கரெக்டாக சாஃப்டாக இருக்கும். ரெண்டு கரண்டி ரொம்ப பெரிய இட்லி ஆயிரும். கொஞ்சம் மொத்தையான ஊத்தாப்பம் ஊற்றுன மாதிரி ஒரு பெரிய கரண்டி மாவை ஊற்றுவோம். ஊற்றி உள்ளே வச்சு தட்டு இட்லி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம தக்காளி குருமாவை நம்ம அரைச்சி வச்ச குருமாவை நம்ம குருமான்னு இல்லை, தக்காளி தண்ணி, தக்காளி குருமா சொன்னால் தப்பு, தக்காளி தண்ணி தான் சொல்லணும். குருமானா முதல்ல தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம், அதில் நிறைய வந்து மசாலா போடுவோம். இது த தக்காளி தண்ணியில் எப்படி கோவக்காய் போட்டு பண்ணுறது தான். ஏன்னா இது நாங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது இந்த கோவக்காய் ஆந்திரா ஹோட்டல், ஒரு ஹோட்டல் சொல்லக்கூடாது, ஆந்திரா ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது அந்த கடையில் கோவக்காய் போட்டு தக்காளி தண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப காரமாக சூப்பராக இருந்துச்சு அந்த சுட சுட அந்த இட்லிக்கு. இப்போ நம்ம தக்காளி தண்ணிக்கு என்னென்ன பார்ப்போமா? ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மல்லித்தூள் போட்டுக்கோங்க, சீரகத்தூள் போட்டுக்கோங்க, கரம் மசாலா போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது. நீங்கள் இஞ்சி பூண்டு உரித்து வச்சுருந்தா அதோட நீங்கள் வெங்காயம் தக்காளியோடு அரைச்சிக்கோங்க. இல்லை தனியாக என்கிட்ட விழுது இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வதக்குனதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு விழுது போடுங்க. அதாவது சோம்பு போட்டும் தாளிக்கலாம், இதுக்கு சீரகம் போட்டும் தாளிக்கலாம், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டும் தாளிக்கலாம். நான் சோம்பு, சீரகம், கடுகு உளுத்தம்பருப்பு மூணுமே போட்டு தாளிச்சிருக்கேன் பாருங்கள். வெங்காயத்தை வதக்க வேண்டியதான். இஞ்சி பூண்டையும் விழுதையும் எங்கிட்ட இருந்தனால அதை நான் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிறேன். உங்களுக்கு இது பிடிக்கலன்னா நீங்கள் தனியாக வச்சு அரைச்சி அதில் போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி இது போட்டு அதோடு அரைச்சிக்கோங்க. எப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமோ. இது கோவக்காய் கோவக்காய் போ போட்டு பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்குங்க. இது காரம் ஜாஸ்தியாக போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். நல்லா யோசித்துக்கோங்க. காரம் கம்மியாக போட்டால் நல்லா இருக்காது. இன்னொன்று வந்து கோவக்காய் வந்து நம்ம அரை அரை வேக்காடு வேக வச்சுக்கணும். வேக வச்சுக்கணும்னா சீக்கிரம் அது வந்து இதுக்குள்ளே போடும்போது வெந்துடும். அதனால் அதை வந்து அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே நீட்டாக நீட் நீட் வாக்கில் நறுக்கிக்கோங்க. இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லா பொடியும் போட்டுக்கோங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலாத்தூள் இத்தனையும் இதில் சேர்க்க வேண்டும். சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி அந்த நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதில் இதை நம்ம சேர்க்க வேண்டியது தான். இந்த பொடியாக வச்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. குயிக் ரெசிபி தான்.
நல்லா வதக்கட்டும் கொஞ்சம், அந்த வாசனை போகிற வரலாம் இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். கோவக்காய் வந்து நீள் வாக்கில் நறுக்கி நம்ம கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்குவோம். தக்காளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெறும் தக்காளி தண்ணிக்கு என்ன பண்ணுவோம், இட்லி ஞாபகம் இருக்கா? அதில் என்ன பண்ணுவோம், வெறும் மிளகாத்தூள் தான் நான் சேர்ப்பேன். ஆனால் இதில் நம்ம என்ன சேர்த்துருக்கேன், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலாலாம் சேர்த்துருக்கேன். நான் ஏற்கனவே தண்ணி நீட்டமாக நறுக்கி இப்படி தான் அந்த ஹோட்டலில் கொடுத்தாங்க. நான் நீளமாக நறுக்கி தான் தக்காளி தண்ணி கொடுத்தாங்க. இதில் ரெண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டா திக்காக குருமா மாதிரி ஆயிரும். இது இப்படி தான் கொடுத்தாங்க, இப்படி தான் நம்ம செய்வோம். உப்பு போட்டுக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்து அந்த எண்ணெய் கக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்ற வச்சுருக்கோம்ல, அந்த இட்லி அதுவும் ரெடி ஆகிருக்கும். அதை எடுத்து வச்சு நம்ம இதில் ஊற்றி சாப்பிட சரியாக இருக்கும். உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் கொஞ்சம் பொரிகடலை போட்டு நீங்கள் மிக்சியில் அடித்து இதில் ஊற்றுனீங்கன்னா திக்னஸ் வந்துடும். இல்லை எனக்கு தண்ணி மாதிரியே போதும், நான் தண்ணி த இட்லியில் தண்ணி ஊற்றி தண்ணி தக்காளி தண்ணி ஊற்றியே சாப்பிட்டுக்கிறேன்னா இதுவே ஓகே தான். நல்லா கொதிக்கும் போதே மணமாக இருக்கும். இப்போ நம்ம இட்லி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? திறந்து பார்ப்போம். இது ரெடி ஆயிடுச்சு. தட்டு இட்லி நம்ம எடுத்துடலாம். சுடுது. தட்டு இட்லியை எடுத்து கொஞ்சம் ஆறட்டும். அந்த சிம்மினி இருந்தால் சிம்மினியிலேயே அது கொஞ்சம் ஆறிடும். நம்ம அது வச்சோம்னா கே இது கேஸ் ஸ்டவ் மேலேயே வச்சா கூட ஆறிடும். எடுத்து அழகாக தட்டில் வச்சு நம்ம இந்த கோவக்காய் தக்காளி தண்ணியை அப்படி மேலே ஊற்றுறோம். பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது, சாப்பிடவும் ருசியாக இருக்குங்க. இதில் முக்கியம் காரம். ஆந்திரா ஆந்திரா கோவக்காய் தக்காளி குழம்பு இதுக்கு பேர். நம்ம நம்ம என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். தக்காளி தண்ணி, தக்காளி குழம்பு, தக்காளி குருமானா ஒத்துக்க மாட்டாங்க, என்ன தேங்காய் இல்லையேன்னுவாங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம அரைக்கீரை மசியலை பார்ப்போம். இது ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது ரொம்ப சிம்பிள். நல்லா அரைக்கீரை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க அரைக்கீரை வாங்கி காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கீரை வச்சுட்டு நல்லா கழுவிட்டு அதில் வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூண்டு, சீரகம் இவ்வளோதாங்க. நல்லா சட்டி கனமான ஒரு பாத்திரத்தில் நம்ம மசியல் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மண் பாத்திரமே அடியில் கொஞ்சம் மண் இருக்கும் பாரு, கல் பதிச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா. நம்ம அந்த மாதிரி இதில் கூட நம்ம இதை வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு நம்ம இப்படி மற்ற வச்சு அதிலே கடைஞ்சோம்னா ஈஸியாக மசியல் வந்துடும். நான் மொத்தமாகவே கழுவி வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரகம் இதோடையே நான் வேக வைக்கிறேன். நல்லா வேகட்டும். வெங்கும்போது இந்த கீரையெல்லாம் அமுங்கிரும். இப்போ நிறைய இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, வேக வேக உள்ளே அமுங்கிரும் கீரை. கடைசியில் உப்பு போட்டால் போதும்.
தேவைப்பட்டால் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மசியலை வச்சு நல்லா மசிக்க வேண்டியதான். சூடாக இருக்கும்போது நல்லா மசியும். இதுதாங்க அரைக்கீரை மசியல். இதை அப்படியே சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இயற்கையாக சி சட்டுன்னு வந்து முடிஞ்சிடும், ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஒரு வித்தியாசமான ருசியாக இருக்கும் இந்த ருசி. ரெண்டு வித ரெசிபி பார்த்தாச்சு. ஒன்று அரைக்கீரை மசியல், இன்னொன்று வந்து கோவைக்காய் தக்காளி நல்லா காரமாக குழம்பு வச்சு சாப்பிட்றது. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.